ஆஹ் தலைவரை பற்றி என்ன ஐயா நினைக்கிறீங்க?
தேசியத் தலைவர் வந்து கடவுளோட அவதாரம்.
தலைவர் ஒரு தெய்வம். அப்படி ஒரு தெய்வம் இப்ப எங்களுக்கு எங்கட அம்மா அப்பா மாதிரி அவரும் எங்களுக்கு ஒரு தெய்வம் மாதிரி. என்றைக்கும் வல்வெட்டித்துறையில எந்த ஒரு வீட்டு பூசறையில பார்த்தான்னா அவற்றை ஒரு படம் ஒன்று இருக்கும். ஓ நாங்க சாமி கும்பிடும் பொழுது அவர் எங்க இருந்தா என்னவோ இருக்கிறாரோ அது வேற விஷயம். என்றும் அவர் நல்லா இருக்கணும், அவற்றை நல்படி நல்ல ஒழுக்கத்தின்படி நாங்கள் வாழ்ந்து கொண்டே இருக்க வேணும் என்று இந்த நேரம் நாங்கள் கும்பிட்டு கொண்டுதான்.
சூப்பர் ஐயா. இந்த வார்த்தைகளை எல்லாம் கேட்கக்குள்ள அவ்வளவு மனசுக்கு திருப்தியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. பாருங்க மக்களே, இன்றைக்கும் இந்த வல்வெட்டித்துறை மண்ணுல வந்து அதே உணர்வோட தலைவரை பற்றி என்ன நினைக்கிறாங்க, என்ன மாதிரியான ஒரு எண்ணத்தோட இருக்கிறாங்க அப்படின்றத பாருங்க. இனிமே இந்த தலைவர் போல ஒரு நபர் வந்து வருங்காலத்துல எதிர்காலத்துல அப்படி வர்றதுக்கு ஒரு சந்தர்ப்பம் இருக்கா?
கடைசி வரையும் இல்லை. இப்போ ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு கதைகளை சொல்றதை தங்க தங்க லாப நோக்கங்களை சொல்லி அவரை போலி ஒரு பெருந்தகையான.